திருப்பாடல் அதிகாரம் ஒன்று நற்பேறு பெற்றோர் நற்பேறு பெற்றவர் யார் அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர் பாவிகளின் தீய வழி நில்லாதவர் இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர் அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் அவர் நீரோடை ஓரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பர் பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமாய் இருக்கும் அம்மரத்துக்கு ஒப்பாவார் தாம் செய்வதனைத்தினிலும் வெற்றி பெறுவார் ஆனால் பொல்லார் அப்படி இல்லை அவர்கள் காற்று அடித்து செல்லும் பதறை போல் ஆவர் பொல்லார் நீதி தீர்ப்பின் போது நிலைநிற்க மாட்டார் பாவிகள் நேர்மையாளரின் மன்றத்தில் இடம்பெறார் நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார் பொல்லாரின் வழியோ அழிவை தரும்